வணக்கம் பத்மநாதன். அதாவது நெல்லை மாவட்டம் பணகுடி மேற்கு தொடர்ச்சி மலையில் அனுமன் நதி உருவாகிறது. இந்த அனுமன் நதியானது சுமார் இருபத்தைந்து ஊர்களை கடந்து சென்று கடலில் போய் சேர்கிறது. இந்த அனுமன் நதியில் செல்லும் தண்ணீர்கள் ஒவ்வொரு ஊர்களில் உள்ள குளங்களை நிரப்பியும் விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக உள்ளது. மேலும் இந்த அனுமன் நதியிலிருந்து பொதுமக்கள் குடிக்க தண்ணீராகவும் பயன்படுத்தி வருகின்றனர். தற்போது இந்த அனுமன் நதியானது பணகுடி அருகே நான்கு வழிச்சாலையில் கடந்து செல்லும் ஆற்றின் கரையில் ஆற்றின் கரையோரம் மாட்டு இறைச்சி கழிவுகள் மற்றும் குப்பைகளை அங்கு சில மர்ம நபர்கள் வீசி செல்கின்றனர். இதனால் அனுமன் நதி செல்லும் குளங்களில் உள்ள தண்ணீர் துர்நாற்றம் வீசுகிறது. மேலும் இதை பொதுமக்கள் பயன்படுத்தினால் தொற்று நோய் ஏற்படும் அபாயம் உள்ளது. அனுமன் நதி கரையோரங்களில் கொட்டப்படும் இறைச்சி கழிவுகளை போடுவதை உடனே தடுத்து நிறுத்த வேண்டும் என இப்பகுதி பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பத்மநாதன்.